வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து வீட்டில் வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரத் வந்து ஸ்டேஷன்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரியும் இல்லை, யாருக்கும் எந்த விதத்துலையும் சந்தேகம் வராமல் வெற்றி வீட்டில் அதை வைக்க போகிறோம். வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வெற்றியை தூக்கிட்டு வந்து உள்ளே வைக்க போகிறோம். இதுதான் மாட்டிக்க மாட்டீங்களே சார், முன்னாடியே சொல்லிட்டாரு சார், எந்த பிரச்சனையும் இல்லை, கையிலலாம் பார்சல் எதுவும் இருக்கக்கூடாது வெற்றி வீட்டுக்கு போகும்போது சார், நாங்கள் பார்த்துக்கணும் சார் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து நம்ம சரத் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சக்திக்கு. வெற்றி வீட்டில் வா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவன் ஏதோ ஒன்று தில்லுமுள்ளு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், அது கையும் களவுமாக பிடிக்க போகிறோம், நீ வெற்றியை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கணும், அதனால தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னமோ வேணும்னு வந்து வெற்றி மேலே பழி போடணுன்னா சொல்லவே இல்லை, ஆனால் உனக்கு தெரியணுன்னுக்காக தான், உண்மையாக பொய்யான்னு தெரில, வந்து பாருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு வந்திருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை பார்த்தா நிச்சயம் வந்து அவங்கெல்லாம் பொய் சொல்ல வாய்ப்பே இல்லை, கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே வந்து சரண்யா கிட்ட சொன்னோன்னா அவங்க பாட்டமாயிட்டாங்க. சரண்யா, அச்சச்சோ எங்கள் அண்ணன் வீட்டிலலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, சரத் வந்து ஏதோ தப்பு பண்ணுறாருன்னு தான் நினைக்கிறேன், வெற்றியெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, மீனாட்சி அண்ணி நீங்கள் இங்கேயே இருங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி, என்னாலலாம் இருக்க வாய்ப்பே இல்லைம்மா சக்தி, வெற்றி நிச்சயம் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு உனக்கே நல்லா தெரியும், அது போய் பார்த்தா தான் தெரியும் சின்ன தப்பா பெரிய தப்பான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சரண்யாவும் நம்ம சக்தியும் ஆட்டோவில் ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ரங்கநாயகி வீட்டில் எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. பூஜா, சரளா, ரங்கநாயம்மா, அவங்க ஹஸ்பண்ட் வெற்றி எல்லாரும் சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து வராங்க. வந்தோடனே நீங்கள் சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு கான்ஸ்டபிள் மட்டும் மாடிக்கு வந்து போகிறாங்க. கையில் எந்த பார்சலும் இல்லை அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க வந்து போயிட்டே இருக்கிறப்ப, ஏ நான் வாசல்லேருந்து பார்த்துக்கிறேன், யாரும் யாரும் வராங்களா இல்லையான்னு, நீ அந்த பேப்பர்லாம் எடுத்து உள்ளே வச்சிடணுன்னு. அதே மாதிரி ஏதோ ஒரு பார்சல்லாம் வந்து உள்ளே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு அதிகாரிகளும் வந்து கடுப்பாயிட்டாங்க. எதை தேடி வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த வேர்டை வந்து யூஸ் பண்ணிடுறாங்க. கேட்டோன்னு பேர் அதிர்ச்சி ஆயிடுறாங்க ரங்கநாயம்மா ஃபேமிலிலேருந்து எல்லாரும். இது மாதிரிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு எங்கே வேணும்னு சொல்லுங்கள், அந்த இடத்துல வந்து உங்களை வேலையை தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சங்கிலி முருகன். சார் தப்பு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு பார்த்துக்கலாம் சார், நீங்கள் எதுக்கு சார் இவ்வளோ கோவப்படுறீங்க, நீங்கள் கோவப்படுற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே நடக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி. சரிப்பா பார்க்கட்டும்பா, கடைசியில் பல்பு வாங்க போகிறது யாருன்னு பொறுத்து இருந்து பார்ப்போங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரத் வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஓ இது எல்லாம் உன் வேலை தானா, டேய் உள்ளுக்குள்ளே ஏதாவது ஆதாரம் எதுவும் கிடைக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த அதிகாரிங்கெல்லாம் ஒரு பண்டில் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. சக்தி வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. சக்தி வந்து சரத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்படி என்னப்பா உனக்கு வந்துச்சு ஃபோன் கால்னு ஒரு வேர்டை வந்து சொல்லிடுறாங்க. இதெல்லாம் நிச்சயம் வந்து வெற்றி வீட்டில் இருக்கலாம் வாய்ப்பே இல்லை, வெற்றி இது மாதிரிலாம் தப்பு பண்ணுறவனே கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது ஏய் இது எல்லாம் உன்னோட ஃப்ரெண்டு நீயும் பண்ண வேலையான்னு சொல்லி பூஜா வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம சக்தி கிட்ட பார்த்தீங்களா அத்தை, சரத்துங்கிற ஒரு அதிகாரியை வச்சு நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் தான் சக்தி இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கா போல இருக்குன்னு இவங்களும் பார்சல் எடுத்துகிட்டு வராங்க. பார்சலை கொட்டும் போது உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை, வெறும் Sakthi I love you Sakthi I love யூங்கிற மாதிரி பேப்பரில் வந்து எழுதியிருக்கு போல இருக்கு. அந்த இடத்துல கொட்டினோன்னே அவங்களுக்கு பல்ப் ஆகிடுச்சு போல இருக்கு. சரத்து செல்லம், நீ வேற ஏதாவது புத்திசாலித்தனமாக யோசிக்கணும்ப்பா. இன்னமும் ஆரம்ப காலத்துலேருந்து இருந்தால் எப்படிப்பா, எவ்வளவோ டெவலப் ஆகிருக்கு. திருப்பியும் வந்து முதலேருந்து ஆ ஆன்னு எழுதிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன், நான்லாம் வந்து எழுதி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அடுத்த வாட்டி காமெடி பண்ணுறப்ப இதோட கொஞ்சம் பெட்டராக வந்து ப்ளே பண்ணிக்கங்கிற மாதிரி செம்மையாக காமெடி பண்ணும்போது அடுத்த வாட்டி நீ மாட்டுவடா, டேய் நீ வீட்டில் எடுத்துகிட்டு வந்தது, அதுக்கப்புறமேட்டு இவங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ளே வந்து வச்சது எல்லாம் ஆதாரம் இருக்குது, வீடு ஃபுல்லாக சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்குது, இதை சக்தி கிட்ட போட்டு காட்டுட்டா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அமைதியாகி அப்படியே கொடுக்கணும்னு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம சரண்யா வந்து நடந்ததெல்லாம் கேட்டு கேட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டீங்களா? அந்த ரெண்டு அதிகாரிகளும் என்ன பார்சல் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதில் என்னதான் கொட்டினாங்கன்னு சொல்லும்போது அந்த பேப்பரில் ஃபுல்லாக Sakthi I love you Sakthi I love யூன்னு தான் எழுதிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டோன்னே யமுனாவும் துர்காவும் கூட நின்று சிரிக்கிறாங்க. நாளைக்கு உன்னோட கல்யாண நாள், இங்கே கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட பேசும்போது வெற்றி என்னோட புருஷனே இல்லை, எதனால புருஷன் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு மீனாட்சி அம்மா வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து சொல்கிறாங்க, அவன் எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டான். நம்பிக்கை துரோகம்னா எதுமா, எங்களை எல்லாரையும் வந்து விட்டுட்டு ஒன்னையும் கை குழந்தையா இருக்கிறப்பயே விட்டுட்டு உங்கள் அப்பா போனாங்களே அதுதான் நம்பிக்கை துரோகம். அவர் என்ன பண்ணுறாரு நம்ம வெற்றி, அவங்க அம்மா பக்கம் நிற்கிறாங்க. அவர் என்ன உன்னை மறந்தாரா, இல்லை உன்னை வேணான்னு சொன்னா? என்ன விஷயம் நடந்தாலும் நீயே கன்னத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்தாலும் தூக்கி எறிஞ்ச பந்து போல் செவுத்துல பட்டு திருப்பி திருப்பி உன்கிட்ட தானமா வராரு. அதை விட்டால் அவர் என்னம்மா தப்பு பண்ணாரு, உன்கிட்ட வந்து மன்னிச்சிருந்தானே கேட்குறாரு. அவங்க அம்மா பக்கமும் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சக்தி, இப்போ நான் ஒரு தப்பு பண்ணுறேன்னு வச்சுக்கே, நீ என்ன பண்ணுவ? எனக்கு புத்திமதி சொல்வியா இல்லை என்னை விட்டு கொடுப்பியா எல்லாரும் முன்னாடியோ? நான் எப்படிம்மா அவனை விட்டு கொடுப்பேன்? நான் விட்டே கொடுக்க மாட்டேன். அந்த பிரச்சனையும் வந்து தீர்த்து வைப்பேன். அதே தானமா அந்த பக்கம் வெற்றியும் வந்து அவங்க அம்மா பண்ணுற தப்பை வந்து சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வேறு என்னம்மா பண்ண முடியும், அம்மாவெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எமோஷனலாக கேட்டோன்னே சக்தி எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. வெற்றிக்கு வந்து ஃபோன் அடித்து நாளைக்கு கூப்பிட்டுருங்க, வெற்றி சக்தி எல்லாரும் சேர்ந்து தான் இங்கே கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறோங்கிற மாதிரி தான் மீனாட்சி வந்து சொன்னோன்னா சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். சரண்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வெற்றிக்கு. ஃபோன் அடித்தோன்னே அவங்களும் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏமா நீ வேறு காமெடி பண்ணிகிட்டு இருக்க, சக்தி கிட்ட முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது சக்தி கிட்ட அம்மா வந்து பேசுனாங்க மீனாட்சி அம்மா. அப்போ எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்கா. மௌனம் சம்மதம் தானே, அதனால தான் காலையில் பதினோரு மணிக்குள்ளே வந்துடு, மறக்காமல் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடணுன்னே அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு கிஃப்ட் ஷாப்புக்கு வந்து போனாங்க. பார்த்து பார்த்து சூப்பரான ஒரு பொருளை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. சரத் வந்து பார்த்துட்றாங்க. ஓ, சக்திக்கு உனக்கும் கல்யாண நாள் வந்து செலிப்ரேட் பண்ண போயிருக்கியா, உன்னை நான் போக விட்டுருவேனா, ஆல்ரெடி என்னை முட்டாளாக்கிட்டல, அது எப்படி பண்ண ஏது பண்ண எனக்கு சத்தியமாக தெரில. ஆனால் இந்த வாட்டி நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இங்கே சுற்றி யாருமே இல்லை, இன்னொன்று நான் இது மாதிரி திட்டம் போட்டிருக்கனா இல்லையான்னு கூட உனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றி கிட்ட வந்து அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க ஒரு அதிகாரிக்கிட்ட. என்ன நடந்தாலும் சரி வெற்றி வந்து மீனாட்சி வீட்டுக்கு போகவே கூடாது, சக்தியை பார்க்கவே கூடாது, அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் வந்து ஐடியா வந்து கொடுத்துட்றாங்க சரத். சரி சார் அதே மாதிரி பண்ணிடுறேன்னொன்னே சக்தி வீட்டுக்கு போகிற ரூட்டில் தான் வந்து சரத் சொன்னவங்களாம் நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெற்றி வண்டியை வந்து செக் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா கிஃப்ட்டை வந்து டேங்க் மேலே வச்சிருக்காரு போல இருக்குது. அதை லைட்டாக சாய்ச்சோன்னு வந்து அப்படியே பைக்கில் இருக்கிற ஸ்டாண்டே வந்து நவுத்தி விட்டுறாங்க. கிஃப்ட்டில் வந்து பட்டு கிஃப்ட்டு வந்து உடஞ்சிருது. இதை பார்த்தோன்னே என்னென்ன கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம்ல, என்னென்ன பண்ணிட்டீங்க, கிஃப்ட்டு வந்து உடஞ்சிருச்சு பாருங்கள், என் பொண்டாட்டிக்கு ஆசை ஆசையாக வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நீ தானடா தள்ளி விட்டேன்னு இன்னொருத்தவங்க பேசுகிறாங்க. நான் எங்கே தள்ளி விட்டேன், நான்லாம் தள்ளி விடவே இல்லை, நீ தானடா நிதானம் இல்லாமல் இருக்க. சார் பார்த்து பேசுங்க சார், நான் யார் தெரியுமா, நீ யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு தானப்பா உன்னை வம்புழுக்கிறேன்னு சொன்னோன்னே கையில் வந்து என்னமோ வச்சுருந்தாங்க போல இருக்குது. அதை வந்து வெற்றி மேலே வந்து தெளிக்கிறாங்க. இப்போ பார்த்தியா நீ வந்து மாட்டிக்கிட்ட, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு போட்ட சரத்தோட திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க நம்ம வெற்றி. ரெண்டாவது போட்ட திட்டத்தை வெற்றி எப்படி தவிடுபடி ஆக்குவாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.